அனைவருக்கும் வணக்கம். இன்றையிலிருந்து சில திருக்குறள்கள், திருக்குறள் ஒன்றாம் திருக்குறள் 1330 திருக்குறள்களையும் அவற்றிற்கான உரை, என்ன என்ன மொழி, அதை அந்த உரை அதை பற்றி சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதோடைய பதவுரையை 1330 133 அதிகாரங்கள் இருக்குது. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் இருக்குது. இதை இயற்றியவர் திருவள்ளுவர். நிறைய இவருக்கு நிறைய பேரெல்லாம் இருக்குது, தெய்வ புலவர் அப்படிலாம். இது திருக்குறள் வந்து வாழ்வில் எந்த காலத்திலும் பின்பற்றக்கூடிய ஒரு வாழ்வின் வழிகாட்டியாக, நெறிமுறையாக இருக்கிறது. முதல் பாடல் வந்து அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. எழுத்துக்கள் எல்லாம் அகரம் என்னும் அந்த எழுத்தை, ஒலி எழுத்தை கொண்டு முதலாக கொண்டுள்ளன. அதிலேருந்து ஆரம்பிக்கிறது. ஆனால் தான் நமக்கு ஆரம்பிக்கிறோம். அதே போல் உலகத்தில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் ஆதிபகவன், ஆதிபகவன் முதற்றே உலகு. ஆதிபகவன் சொல்கிறது சில சமயம் ஆதின்றதை தாயாகவும் பகவன்றதை தந்தையாகவும் சொல்லுவாங்க. தாய் தந்தையே உலகுன்னு சொல்லலாம், அவங்களோட தான் ஆரம்பிக்கிறோன்னு. இது ஆதிபகவன் என்ற இறைவன் அப்படின்னு சொல்கிறாங்க, கடவுள்னு சொல்கிறாங்க. அவங்கவுங்களுக்கு ஏற்றது போல் இது நம்ம அர்த்தம் எடுத்துக்கொள்ளலாம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. நன்றி.